ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து காரப்பொடி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த காரப்பொடி வந்து 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். 50 ரூபாய்க்கு ரேட் வந்து ரொம்பவே பரவாயில்ல, சூப்பராக இருந்தது குழம்பு வந்து. இந்த மழை டைமில் காரப்பொடி குழம்பு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. வாங்கும்போதே எனக்கு ஆசையாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் காரப்பொடி வாங்கினேன் இன்றைக்கி. செம்ம டேஸ்ட் இந்த மீன். சளி இருமலுக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. மிளகு சீரகம் போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட கேட்டு வச்சேன் இந்த குழம்பு. சரியான டேஸ்ட்டாகவும் இருந்தது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. எப்பயுமே மீன் வாங்கிட்டு வந்தால் நல்லா கல் உப்பு போட்டு நல்லா உரசிட்டு நல்லா மீனை ஒரு 10-15 டைம் கூட நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மீனெல்லாம் நல்லா சுத்தமாக அலசி எடுத்தாச்சு. பாருங்க, மீன் பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்குதுன்னு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது மீன். இந்த காரப்பொடி வந்து எல்லாம் கழுவி வச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக புளி ஊற போட்டுட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கணும். 2 தக்காளி இது பண்ணிக்கணும். பாருங்கள், மீன் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்தது. சென்ட்ரு முள் மட்டும்தான் இருந்தது. நல்லா மீனை கழுவியாச்சு. எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியாது. சூப்பர் மீன் இது. அப்புறம் வந்து இப்போ மசாலா நம்ம அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 போட்டுட்டு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு சீரகம் போட்டுக்கிட்டு, அப்புறம் 4-5 பல் பூண்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு நம்மளுக்கு தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் போட்டுட்டு, அதை ஆல்ரெடி நான் சொன்னல, மிளகு சீரகம் எல்லாமே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடணும் தண்ணி ஊற்றி. அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா அரைச்சிடணும். நான் வந்து சின்ன தக்காளியாக 3 போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து நல்லா புளியை வந்து கரைச்சி வச்சுட்டு அது கூட குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆல்ரெடி மீனை வந்து நம்ம மசாலா போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து ரெடி பண்ண மசாலாவை அரைச்சி வச்சாச்சு. அரைச்ச மசாலாவை அந்த புளி தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிக்கணும். ஆயிலை ஊற்றிட்டு சைடில் நம்ம வந்து மீன் ஆல்ரெடி மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன். ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கணும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 4 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கணும். நல்லா வதக்கணும். இதில் வேணால் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி வரணும்.
வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, புளி தண்ணி மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அதை அப்படியே எடுத்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த குழம்பு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். காரப்பொடி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் ஆல்ரெடி நான் மீன் மசாலா தடவும் போது உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான் உப்பு போட்டுக்கணும் இப்போ. அப்புறம் நல்லா மீன் மசாலா எல்லாம் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போட போகிறோம். நல்லா ஒவ்வொரு மீனாக எடுத்து போட வேண்டியதாக பொறுமையாக. குழம்பு எப்போ கொதி வந்ததோ அது கொஞ்சம் நேரம் கழித்து தான் மீன் போடணும். ஏன்னா இந்த கடல் மீன்லாம் வந்து சீக்கிரமாக வெந்து போயிடும். அதனால் நம்ம ஆற்று மீன் மாதிரி வேக வைக்கணும்னு அவசியம் இருக்காது. கொஞ்சம் லேட்டாக தான் மீன் போடுற மாதிரி இருக்கும். ஒரு 10 மினிட்ஸு 8 மினிட்ஸு முன்னாடி தான் போடணும். ஆனால் ரொம்ப வேகமாக வச்சுட்டு மீன் வந்து உடஞ்சி போயிடும். அப்புறம் வந்து மீனே நல்லா இருக்காத மாதிரி ஆயிரும், முள்ளாயிரும் குழம்பு வந்து. அதனால் நம்ம பொறுமையாக மீனை போடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுடணும் குழம்புல. ஃபைனலாக வந்து எல்லா மீனையும் இந்த மாதிரி பொறுமையாக ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா அந்த மசாலா வந்து அப்போ தான் மீனில் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஃபைனலாக நல்லா வந்து மீன் குழம்பு கொதித்து வெந்து போச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.